Hi, welcome to Movies and Aspects. இனி நம்ம எந்த படத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, லேட்டஸ்ட்டாக ஜியோ ஹாட் ஸ்டாரில் ரிலீஸ் ஆகிருக்க ரோந்துன்ற மலையாளம் ஃபிலிமை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா, யூஸ்வலாகவே வந்து மலையாளம் ஃபிலிம்ஸ் வந்தாலே வந்து ட்விட்டர் அண்ட் சோஷியல் மீடியாவில் வந்து ஒரு தரப்பினர் வந்து பயங்கரமாக ஆஹா ஓஹோ அப்படின்ட்டு பில்டப் பண்ணுவாங்க. இன்னொரு தரப்பினர் வந்து எப்போ பாரு மலையாளம் ஃபிலிம்ஸ் வந்து ரொம்ப தூக்கி வச்சு பேசுறீங்க, ஓவர் ரேட்டட் ஓவர் ரேட்டட் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. பட் இந்த ஃபிலிமை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா வந்து இதுக்கும் அதே மாதிரி தான். சில பேர் வந்து பயங்கரமாக ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க, சில பேர் வந்து எப்பவும் போல இது ஒரு ஓவர் ரேட்டட் ஃபிலிம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த படத்தில் ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து யூஸ்வலான ஒரு போலீஸ் ஸ்டோரி மாதிரியே கிடையாதுங்க. யூஸ்வலான ஸ்டோரினா ஒரு கொலை நடக்கும், அதை வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ண போலீஸ் ஆஃபீஸர்ஸ் போவாங்க. அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஒரு ஒரு குழுவாக கண்டுபிடிச்சி கொலைகாரங்கிட்ட போய் இன்டர்வல் பிளாக் வந்து அப்புறம் வந்து அந்த கொலைகாரன் இல்லை வேற ஒருத்தன் தான் கொலைகாரன் செகண்ட் ஹாஃபில் ஒரு ட்விஸ்ட் வச்சு கிளைமேக்ஸில் இன்னொரு ட்விஸ்ட் வச்சு முடிப்பாங்க. இதுதான் வந்து யூஸ்வலான கிரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர். போலீஸ் படம்னாலே பெரும்பாலும் இந்த மாதிரி ஒரு இதில் தான், அதுவும் மலையாளம் ஃபிலிம்ஸ் இந்த பேட்டர்னில் தான் போகும். பட் இது வந்து அப்படி இருக்காதுங்க. ஒரு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் ரெண்டு பேர் கூட நம்ம நைட் ஃபுல்லாக அவங்க ஜீப்லேயே ட்ராவல் பண்ணி ரோந்துக்கு போன மாதிரி ஒரு ஃபீல் தான். படத்தோட பேர் ரோந்துன்ற மாதிரி இந்த படமும் ஃபுல்லாக ரோந்து தான். ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக அவங்க சுற்றி சுற்றி சின்ன சின்ன இன்சிடென்ட்ஸ். படத்தில் வந்து கதை இருக்கான்னு கேட்டிங்கன்னா கதை இருக்காது, சம்பவங்கள் தான் இருக்கும். அவங்க அன்றைக்கி நைட்டு அங்கங்கே போகிறப்ப நடக்கிற சின்ன சின்ன சம்பவங்கள், அதை எல்லா சின்ன சின்ன சம்பவங்களும் சேர்த்து கடைசியாக அவங்களுக்கு ஒரு பெரிய சம்பவம் பண்ணோம். அவ்வளோதான் கதை. ஸோ இதுக்கு கதைன்னு பெருசாக எதுவும் இருக்காது. பட் இந்த படம் வந்து எந்த விதத்தில் ஒரு வித்தியாசமான படம்னா, யூஸ்வலாக வந்து கிரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர்லாம் என்ன தான் பரபரப்பாக போனாலும் இன்ட்ரெஸ்டிங்காக போனாலும் அதெல்லாம் வந்து ஒரு ரியாலிட்டிக்கு ஆப்போசிட்டாக தான் இருக்கும். ரியாலிட்டியில் அவ்வளோ இதுவாகலாம் இன்வெஸ்டிகேஷன் நடந்து சினிமாட்டிக்காலாம் அப்படிலாம் நடக்கவாது. பட் இதில் வந்து எந்த அளவு ஒரு ரோந்து போனால் எவ்வளோ ரியாலிட்டியாக இருக்கும், போலீஸ் நைட்டில் ரோந்து போகிறப்ப சின்ன சின்ன சம்பவங்கள்லாம் எப்படி நடக்கும், அதை வந்து அவங்க பேட்ரோலில் எப்படி அதெல்லாம் கன்வே பண்ணுறாங்க, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து நம்ம ரியாலிட்டியில் நல்லா ஒத்துப்போம். ஸோ வந்து ஒரு ஸ்லோவாக போனாலும் ஒரு அதான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்கோசரம் பார்க்கலாம். ஒரு நைட்டெல்லாம் நம்ம வந்து ஒரு போலீஸ் ஜீப்பில் அவங்க போலீஸ் ஆஃபீஸர் கூட ரோந்து போனால் ஒரு புது ஃபீலாக இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து இந்த படத்தில் வரும். பட் ஆனால் வந்து இது எல்லாருக்கும் பிடிக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு பரபரப்பாக ஒரு ஆக்ஷன் கிரைம் இன்வெஸ்டிகேஷன் அடுத்து என்ன அடுத்து என்னன்ற ஒரு இன்ட்ரெஸ்டோடு பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அவங்களுக்கான படம் இது கண்டிப்பாக கிடையாது. ஒரு வித்தியாசமான போலீஸ் படம் பார்க்கணும், ஸ்லோவாக இருந்தாலும் ஒரு ரியாலிட்டியாக இருக்கணும் அப்படின்னு பார்க்குறவங்க தாராளமாக ஜியோ ஹாட் ஸ்டாரில் பாருங்கள். தமிழ்லேயே வந்திருக்கு. ஆஸ் யூஷுவல் சோசியல் மீடியாவில் சொல்கிற மாதிரி தான் இது வந்து ஆஹா ஓஹோனால ரொம்ப முக்கியமும் இல்லை. சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. அந்த ரொம்ப கிரைம் இன்வெஸ்டிகேஷனை எதிர்பார்க்கிறவங்களுக்கு அந்த படம் இல்லை. ரியாலிட்டியான போலீஸ் லைஃப்பை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் அவங்களை மீட் பண்ணுறேன். பாய்.